ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தது. நம்ம வந்து ரெசிபி வீடியோ போடுறதுக்காக எடுத்தது, ஷார்ட்ஸ் எடுத்தது தான். அது வந்து போடவே முடியலை. இது வந்து அவசர அவசரமாக வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கு எல்லாமே டிஃபன் எல்லாம் கொடுத்து விட்டுட்டு நான் வந்து ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டேன். சொந்தத்தில் ஒருத்தவங்க இறந்து போனாங்க, அத்தை முறையில் உள்ளவங்க தான். அப்போ அம்மா வீட்டு பக்கத்தில் அதே தெருவில் தான். அப்பப்போ போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விசாரிப்பாங்க. மனசுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்போ அவங்களுக்கு வந்து அடக்கம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா அப்படியே வந்து அம்மா வீட்டு போயிட்டேன். அம்மா வீட்டில் ஒரு நைட்டியெல்லாம் இருந்தது, அங்கேயே போய் குளிச்சுட்டு துணியெல்லாம் மாற்றிட்டு தங்கச்சி 2 பேர் வந்திருந்தாங்க. நானும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அம்மா வந்து பிள்ளைங்க வீட்டுக்கு வருவாங்க அப்படின்ட்டு 5 மணி நினச்சிட்டு 2 மணிக்கே எந்திரிச்சு சாப்பாடு பண்ணியிருக்காங்க. சாப்பாடு பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்களா, அதனால் போயிட்டு குளிச்சுட்டு எடுத்துகிட்டு சாப்பிட்டாச்சு. நல்லா கொஞ்சம் பசியாக தான் இருந்து காலையில் சாப்பிடாம தான் கிளம்பி போனோம். அம்மா ரெடி பண்ணி வச்சுருந்த சோறும் வந்து ஒரு 11 மணிக்கு மேலே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா சாயந்தரம் வீட்டுக்கு வந்தேன்.
என்ன கரைப்பா?
யாருக்கு வேணும்?
வெறும் வத்தல் கரைப்பாளோ?
என்னவா
யாருக்கு முருங்கைக்காய் வேணும்?
முருங்கைக்காய் எனக்கு தான். நான் முருங்கைக்காயை காணலேனே. வேற அவ தங்கச்சி ஒரு முருங்கைக்காய் எடுத்து போட்டா. ஒரு முருங்கைக்காய் வந்திருக்கு. முருங்கைக்காய் முடிஞ்சல மரத்தில்.
முடியாது, வந்துக்கிட்டே இருக்கோம்.
ம்
என்ன கையிலமும் தூக்கி போட்டிருக்கா உருளைக்கிழங்கு.
ம்
நம்ம வச்சா நல்லா வர மாட்டேங்குது.
நல்லாயிருக்கு.
முழுக்க தவிக்க வெட்டுற.
அப்புறம் இந்த நான் எப்படி இருக்கேன்னு சாப்பிட்டு.
பண்ண மாட்டேன்.
ஏய் வேண்டாம், அதில் தானே இருக்கு, ஓடிட்டு தானே இருக்கு. நம்பர் கூடுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் சரியானா ஜம்மியா?
ம் சாப்பிட்டு சாப்பிட்டு உருளைக்கிழங்கு நிறைய திங்க.
போதும். கோபம் இதையும் தின்னு. காலையில உருளைக்கிழங்கு குழம்பு தான் வச்சுருந்தேன்.
முருங்கை ஐயா, அந்த இந்த சொத்து வச்சிருந்து தக்காளி வச்சேன்.
போதும்.
உனக்கு சோறு வச்சு தரணும்டா.
ஆ சோறு வச்சு கொடு, சாப்பிட்டுட்டு.
இல்லை, சாப்பிட்டுக்க சாப்பிட்டுக்க.
ம் கொண்டா. அம்மா ஆளை பார்த்து சோறு கரிசி சாப்பிடுவா கூட சாப்பிடுவோன்னு எடை போடாத.
அப்படி இல்லை.
ஏன்னா பாரு, பிள்ளையார் கூட சில கூட வச்சிருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்.
அதான் ஒன்றை பார்த்தோன்னே நிறைய சாப்பிடுவோன்னு நினச்சிட்டா, என்னை பார்த்தோன்னே கொஞ்சம் சாப்பிடுவோன்னு நினச்சியோ? ம் எல்லாரும் இப்போ மீடியமாக தான் சாப்பிடுவோம். நிறையா இருக்குன்னா அப்போ அதில் கொஞ்சோண்டு எடுத்து அவளுக்கு கொடுத்துரு.
ஏன் சாப்பிடு, நான் சோறு வச்சுட்டு வரேன்.
தின்னு, நீ தின்னு. இனி போய் சேர நீ 7 மணி ஆகாதா?
நம்ம என்ன தான் பார்த்து பார்த்து சமையல் பண்ணாலும் நம்ம அம்மா வைக்கிற சமையலுக்கு எப்படியும் பக்கத்தில் வரவே செய்யாது. அவ்வளோ அழகாக இருந்தது. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சா. சாயந்தரம் பார்த்திங்கன்னா என் மகள் வந்து காலேஜிலேருந்து வந்திருந்தா வீட்டுக்கு. 2 நாள் லீவு. இவ வந்து வள்ளியூர் சந்தைக்கு கூட்டிகிட்டு போனாங்களா, அங்கே வந்து கொஞ்சம் காய்கறியும் இந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் அது இதுன்னு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தா. இதெல்லாம் ஸ்நாக்ஸு செஞ்சு தாங்கம்மா அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சேன். நம்ம வந்து பிள்ளைங்க நம்மளுக்காக வாங்கிட்டு வர்றது எப்போவுமே ஒரு ஞாபகம் தானே, எடுத்து வச்சாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி டைம் இருக்கும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு ரொம்ப தலைவலி, என்ன காரணம்னே தெரியலை. ஆனால் நல்லா தும்மல் எடுக்க ஆரம்பிச்சிட்டு. அம்மா வீட்டில் குளித்தேன் பாருங்க, அங்கே வந்து தண்ணியும் நல்லா ஜில்லுன்னு இருந்தது. அது இல்லாமல் இப்போ வந்து ஏதாவது இறந்த வீட்டுக்கு போனாலே அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். லேசாக அழுதுட்டா கூட அதுக்கப்புறம் அந்த தும்மல் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். அதனாலே நிறைய டைமில் வந்து அந்த அழுகிறத அப்படியே நான் முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கேன். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வந்து முடியாமல் நம்மளை மிஞ்சி அழுறது தான். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா தும்மல் தும்மல் எடுத்துகிட்டே இருந்து தலைவலி பயங்கரமாக இருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மெடிக்கலில் தான் மாத்திரை வாங்கி கொண்டு போட்டுட்டு படுத்தாச்சு. ஏன்னா ஏற்கனவே கைவலிக்கு மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கோம். முன்னாடி அலர்ஜிக்குள்ளே மாத்திரை இருந்து அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டேன். எதுக்கெல்லாம் மாத்திரை சாப்பிடணும். அப்புறம் வந்து நம்ம ரெகுலராக சின்ன வயசுலேருந்தே ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ஏதாவது ஒரு அவசரம்னா மருந்து வாங்குவோம் இல்லையா, அந்த அண்ணங்கிட்டே போய் ஒரு 2 டைமுக்கு வந்து மாத்திரை வாங்கிட்டு வந்து ஒரு நேரத்துக்கு போட்டோம். நல்லா கொஞ்சம் பரவாயில்ல, நைட்டு தூக்கம் வந்து. இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். அம்மா வீட்டிலேருந்து வந்ததுமே நைட்டு அரைச்சி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசி உளுந்து எதுவுமே அரைக்கவே முடியலை. ஏன்னா நம்ம வந்து படுத்ததுக்கு அப்புறமா பிள்ளைங்களை அரைச்சி வைங்கன்னா அவங்க எப்படி அரைச்சி பதம் பார்த்து வச்சுடுவாங்க. அதனால அது நடக்கிற காரியமே இல்லை அப்படின்ட்டு எல்லாமே தூக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா தூங்கிட்டேன்னா காலையில் எந்திரிச்சதும் மொதல் டைமாக ஒரு கொஞ்சம் ஒரு காப்பி மட்டும் போட்டு குடித்தேன். கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் நல்லா தூக்கம் வந்தது. நல்லா ரிலாக்ஸாக தூங்கியிருந்தேன். அதனால தான் அந்த தலைவலி குறையவே இருந்தது.
பாட்டிங்க நேற்று உள்ள மாவு கொஞ்சம் இருந்து ஞாபகம் இருக்கா?
இப்போல்லாம் இந்த மாதிரி தலைவலி வந்ததுன்னா சுத்தமாக எந்த வேலையுமே செய்ய முடியலை.
அரைக்கிறது. அது தண்ணி தெளிஞ்சிருந்துச்சு.
அதுக்கப்புறமா காலையிலே வந்து கிரைண்டரில் உளுந்தெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன்.
இருந்தாலும் அது கூடால கொஞ்சம் இதை போட்டு வச்சுட்டேன்.
கொஞ்சமாக நைட்டு என் மகள் வந்து எனக்காக ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் ஊற்றி தந்திருந்தா, கோதுமை தோசை.
யாருடா நீ?
அதில் கொஞ்சம் அதிகமாக மாவு வச்சு தான் கலக்கியிருந்தா. 2 தோசை மட்டும் ஊற்றி தந்துட்டு மிச்சம் அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தா. அது காலையில் எடுத்து பார்த்தா தண்ணி தனியாக மாவு தனியாக இருந்தது. அதனால் தண்ணி அப்படியே தெளித்து வடிச்சிட்டு மாவு திக்காக இருந்தது பாருங்க. அதில் கூட கொஞ்சம் மாவெல்லாம் போட்டு அப்படியே வந்து சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். பிசைஞ்சு எடுத்து ஒரு பக்கத்தில் கிரைண்டரில் வேலை ஓடிட்டே இருக்குது. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த மாதிரி தலைவலி தும்மல்லாம் வந்ததுமே வேலையை செய்ய முடியாது பாருங்கள். ஒரு ப்ளவுஸ் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நம்மகிட்ட இருந்தது. தீபாவளியோடு கொண்டுட்டு வந்தது, தைக்க முடியாதுமா அப்படின்ட்டு வச்சுருந்தேன். அண்ணன் மகளோடது தான். அவளுக்கு வந்து அடுத்த நாள் கல்யாண நாள். அப்போ அவள் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ப்ளவுஸ் தாங்கத்த அப்படின்னு கேட்டிருந்தா. சரின்னுக்கிட்டு அதை தச்சிடலாம் அப்படின்னு தான் எடுத்து வச்சிருந்தேன். சுத்தமாக தைக்கவே முடியாமல் ஆயிட்டா. அதனால் காலையில் நைட்டு நேரமே தூங்கிட்டேன் இல்லையா, 4:30க்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு அந்த ப்ளவுஸை வந்து தச்சு அதையும் வீடியோ எடுத்து சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. மனசுக்கே ஒரு மாதிரி இருந்தது. அதனால் அதுவும் அந்த வீடியோவையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வேலைகளெல்லாம் நடந்துகிட்டு இருந்தேன். ஒரு 7 மணிக்கு அப்புறமா கிச்சனுக்கு வந்து பையனுக்கு வந்து சோறு, பருப்பு குழம்பு, ஆம்லேட் எல்லாம் போட்டு டிபனுக்கெல்லாம் கொடுத்து விட்டாச்சு. ஏன்னா அவனுக்கு மட்டும்தான் இன்றைக்கி காலேஜ் உண்டு சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறமா அவனை அனுப்புனதுக்கு பிறகு தான் ஒரு 8:30க்கு மேலே தான் இந்த சப்பாத்தி வந்து நான் உருட்டிகிட்டு இருந்தேன். அரிசி வந்து கொஞ்சம் நிறையவே ஊற போட்டிருந்தேன். ஒயாமல் நம்ம வந்து அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு இருந்த மாதிரி இருக்கும்ல, அதனால ஒரு 3/4 பக்கம் அரிசி வந்து ஊற போட்டுட்டேன். உளுந்தும் பார்த்திங்கன்னா ஒரு 225 கிராம் அந்தளவு தான் போட்டிருப்பேன். அதையும் ஊற வச்சுருந்தேன் பாருங்கள். முதல்ல உளுந்து அரைச்சி ஒரு பாத்திரத்தில் அள்ளிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது அரிசியெல்லாம் நல்லா பக்குவமாக அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் அளவு கூடுதல் தானே, அதனால் நம்ம வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் அள்ளி மறுபடியும் அதை மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா 2-3 பாத்திரத்தில் பிரித்து வைக்கணுமா. அதனால நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக அரிசி உளுந்தெல்லாம் போட்டு அரைச்சேன் அப்படின்னா அந்த கிரைண்டரில் இருக்க கல்லை முதல்ல சுத்தப்படுத்தி எடுத்துடுவேன். எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த உளுந்து ஒரு பாத்திரத்தில் இருந்து பாருங்க, அதை எடுத்து உள்ளே தட்டிடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக தட்டிட்டு அது வந்து சுற்ற விடுவேன். கொஞ்சம் நேரம் சுற்ற விடுவேன், அப்புறம் ஆஃப் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் விட்டாலும் மேலே எலும்பி ஓடி வந்துடும். ஏன்னா மாவு வந்து அளவு கூடுதல் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து வேகமாக சுற்றுச்சு அப்படின்னா மாவு வந்து மேலே தெரிச்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆன் பண்ணி ஆன் பண்ணி சுற்றி எடுத்துட்டு நல்லா கையை வச்சு அடித்து கலந்துட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி எந்த சைஸில் போனி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அதில் வந்து பிரித்து எடுத்து வச்சுடுவேன். இப்போ 2 போனி எடுத்து வச்சுக்கேன். ஒன்று கொஞ்சம் சின்ன சைஸு, ஒன்று கொஞ்சம் பெருசு. அப்போ அந்த பெருசுலேயும் சின்னதுலேயும் ஒரு 3/4 பங்கு வர்ற மாதிரி எடுத்துருவேன்னா, சின்னதை முதல்ல வந்து யூஸ் பண்ணுவேன், பெருசை வந்து அப்படியே வச்சுருவேன். ரெண்டையுமே ஓரளவுக்கு புளிச்சதுக்கு அப்புறம் தான் உள்ளே எடுத்து வைப்பேன். இப்போ நைட்டு அரைச்சேன் அப்படின்னா காலையிலே அது நல்லா வந்து புளிச்சிருக்கும் பாருங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். ஆனால் உப்பு போட மாட்டேன். இப்போ நம்ம வந்து தேவைக்கு மட்டும்தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு உப்பு போட்டு 1 மணி நேரமோ 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் வெளியில் வச்சுட்டு கூலிங்கெல்லாம் போனதுக்கப்புறமா தோசை இட்லியே செஞ்சுடுவேன். ஏன்னா இது வந்து நான் அன்றைக்கி ஊற வச்சு அரைச்சிருக்கிறது வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல அரிசியெல்லாம் டிஃபன் செய்கிறது இல்லை, ரேஷன் அரிசி நல்லா இருந்தது, அதனால் அதிலேயே வந்து செஞ்சிட்ருக்கேன். எப்போவுமே இதே மாதிரி கிடைக்காது, கிடைக்கும்போது இந்த மாதிரி இந்த அரிசியெல்லாம் பயன்படுத்திடலாம்ல, அதனால் அதை தான் செஞ்சிட்ருக்கேன். இட்லி தோசைக்கு ரெண்டுக்குமே இந்த அரிசி வந்து ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. அதனால் இப்போ வந்து ரெண்டு இதுலேயும் மாற்றி மாற்றி எடுத்து வச்சாச்சு தேவைக்கு. என் மக பார்த்தீங்கன்னா, இந்த கைவெளியிலே எதுக்கு இப்படி போட்டு மாவரைச்சிட்டு கிடக்கிறீங்க, கடையில் வாங்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்ட்டு பக்கத்தில் நின்று சத்தம் போட்டுகிட்டே இருந்தா. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கையாலே மாவரைச்சி சாப்பிட்டே பழகியாச்சு. ரொம்ப எப்போவாவது ஒரு ரொம்ப ஒரு அவசரம், யாராவது நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, மாவு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும்தான் அவசரத்துக்கு மாவு வாங்குவேன். எப்படி நம்ம வந்து வெளியில் நல்லாயிருக்கு அப்படின்ட்டு மாவு வாங்கினாலுமே அது வந்து எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம வந்து சோடா உப்புலாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. அவங்க வியாபாரத்துக்கு அப்படிங்கும்போது ஏதாவது வந்து அவங்க வியாபார நுணுக்கத்துக்காக பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கையால் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்க தான் எப்போவுமே நல்லது அப்படின்ட்டு தான் அதிகமாக நானே தான் எதுவுமே செய்வேன். அப்படி இல்லை மாவரைக்க முடியல அப்படின்னா அன்றைக்கி வந்து ஒரு ரவையோ சேமியாவோ அப்படி இல்லைன்னா சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி ஏதாவது போட்டு சமாளிச்சிருவேன். இப்போ ரெண்டுதையும் மாவெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டு கிரைண்டரை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து சனிக்கிழமை இல்லையா, தங்கச்சி வீட்டுக்கு ஒரு 10 மணிக்கு மேலே போயிட்டோம். பெரிய மகளும் ஹாஸ்டல்லேருந்து வந்திருந்தாலும் அப்போ வந்து தங்கச்சி வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் ஆசைப்படுவாங்க. சின்ன பையன் இருக்கான் இல்லையா, அதனால் அங்கே போய் கொஞ்சம் நேரம் இருந்து விளையாடிட்டு அங்கே வந்து கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து சமையல் பண்ணி சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி தங்கச்சி வீட்டில் வந்து சோறு வச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் குழம்பு, துப்பால மீன் வாங்கியிருந்து அந்த மீன் வச்சு குழம்பு வச்சுட்டு மீன் பொரியலும் வச்சு சாப்பிட்டோம். நல்லா இருந்தது குழம்பு, சூப்பராக இருந்தது துப்பால மீன். நான் வந்து அதிகமாக வாங்க மாட்டேன், தங்கச்சி வாங்கி வச்சுருந்தா குழம்புக்கு நல்லா இருந்தது. குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அங்கேயே வந்து கொஞ்சம் நேரம் பிள்ளைங்க கூடலாம் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணி கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறமா நைட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த மாதிரி தான் 2 நாளும் நம்மளுக்கு போச்சுது. ஆனால் கொஞ்சம் 2 நாளாக கொஞ்சம் உடம்பு சோர்வு தான். அன்றைக்கி அலர்ஜிலாம் இருந்துன்னு சொன்னதுக்கு இல்லையா, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையே வந்து அந்த ஒரு ப்ளவுஸும் காலையிலே எழுந்திரிச்சு தச்சேன் பாருங்க. கொஞ்சம் கைவலி அதிகமாக தான் இருந்தது. எப்போவுமே வந்து கொஞ்சம் தொடர்ந்து வேலை செஞ்சிட்டு இருந்தால் கொஞ்சம் வலி அதிகமாக இருக்குது. அதனால நம்ம வந்து ரொம்ப ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் செய்கிற மாதிரி இருக்குது. வலி தான் குறைக்கிறதுக்கு அடிக்கடி மாத்திரை போட்டு தான் சமாளிக்க வேண்டியிருக்கு. மாத்திரை போடாமல் நம்ம வந்து வலியை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். சீக்கிரமாக ஏதாவது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த 2 நாளைக்குள்ள vlog வந்து இந்த வீடியோவில் சேர்த்துருக்கேன். வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.